இறைமகன் ஏசு சொல்றார் ஏ ஸ்டாலின போய் ஏன் பார்த்த நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரையும் எனக்கு எழுதி ஆஹா பல்லு எட்டு மணிக்கு வளர்க்கணும் வளக்கூடாது ஆஹா அந்த சட்டை போடாத இந்த சட்டை போடு ஆ ஏன் நீ வெள்ள சட்டையை போடுற எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கு இவன் கடன் வாங்கி வேலை ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு வேலை செய்யற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் கூட்டம் இல்ல அவரை ஏன் தேவ வாசகம் இறை செய்திருக்கு விருந்தில் விருந்தில் நீ பங்கேற்கும் துயரத்தில் பங்கேற்குது ஒருத்தர் துன்பத்தில் பங்கேற்றுங்கு ஏன் துயரத்தில் பங்கேற்கும் போது இதே போல் துயரம் இதே துயரத்தை இதே போல் துயரம் நமக்கும் நடக்கும் இதே துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிப்புங்கிறார் இறைமகன் உனக்கு புரிதல் நினைக்கிறேன் அதனால அரசியல் நிலைப்பாடு அரசியல் கோட்பாடு வேறு கருத்து முரண் வேறு மானுட வெறுப்பு வேறு மானுட பற்று வேறு ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது